வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். திருமண வரவேற்பு விழா இன்று பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் டி பாலமுருகன் அவர்களுக்கும் டி சத்யா இவர்களுக்கு திருமண விழாவை முன்னிட்டு முன்னதாக திருமண வரவேற்பு விழா தன்வந்திரி கோயில் அருகிலுள்ள ஸ்ரீ வள்ளி பரசுராமன் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை தலைமை வழக்கறிஞர் சு சக்கரவர்த்தி, வேலூர் ஒருங்கிணைந்த மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் அவர்கள், வரவேற்புரை நிகழ்த்தியவர் வா மா முருகன் ஒன்றிய செயலாளர் அவர்கள், முன்னிலை வகுத்தவர்கள் எம் சம்பத், ச ராமதாஸ், எம் ஏழுமலை, எம் சிதம்பரம், தி பார்த்திபன், ஆ பாபு. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கா சரவணன் அவர்கள், கே எம் செல்வகுமார், ஆமா கிருஷ்ணன், பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் நல்லூர் SP Shanmugam மற்றும் இதில் வழக்கறிஞர் ஜே ஜானகிராமன், மின்னலான், ஈரா ரகுநாதன், ஈரா சுப்பிரமணி மற்றும் காவேரிப்பாக்கத்திலிருந்து தீபா கார்த்திகேயன், காவேரிப்பாக்கம் ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்கள் மற்றும் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு மேலும் ஒன்றியம், நகரம், பேரூர் அமைப்பாளர்கள், தலைவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள், ஊர் நாட்டாண்மைதாரர்கள், சோளிங்கர் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர்கள், தலங்கை கிளையிலுள்ள பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். இந்த சிறப்பு வாய்ந்த வரவேற்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் சிறப்பான முறையில் திரு T Dhandapani, T Valliammal, T Kathirvel, K Thilagavathi, T Kumaravel, K Selvi மற்றும் ஏ ராஜசேகர், திருமதி சத்யபிரியா, டி சரத்குமார், எஸ் இளவரசி அனைவரும் இந்த வரவேற்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்புகள் செய்து சிறப்பாக அவர்களை வரவேற்று அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.
வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன்.